சரவணபவநிதி என துவங்கும் திருவேங்கட Thirupugazh. சரவணபவநிதி அருமுக குருபர, சரவணபவ நிதி அருமுக குருபர, சரவணபவ நிதி அருமுக குருபர என ஓதி, சரவணபவனே, என் நிதியே, அருமுகனே, குருபரனே என்று பலமுறை ஓதி, தமிழினில் உருகிய அடியவர் இடமுறு ஜனன மரணமதி ஒழிவுற சிவமுற தருபிணி துள வரம் எமதுயிர் சுகமுற அருள்வாயே. தமிழ் பாடல்களிலும் வசனங்களிலும் உருகிய அடியார்களுக்கு உற்ற பிறப்பு இறப்பு நீங்குதல் உற்று சிவப்பேறு உற வருகின்ற பிணிகள் துள்ள குதித்து ஓட எமது உயிர் சுகம் உற வரம் அருள்வாயே. கருணைய விழி பொழி ஒரு தனி முதலென வரு கரி திருமுகர் துணை கொளும் இளையவா. கண்கள் பொழிகின்ற கருணையை கொண்டவனே, ஒப்பற்ற தனி முதல்வன் என வந்த ஆனையின் திருமுகத்து கணபதியை துணைவனாக சகோதரனாக கொண்டுள்ள இளையவனே, கவிதை அமுதமொழி தருபவர் உயிர் பெற அருள் நேயா. பாடல்களை அமுதம் போன்ற மொழிகளில் அமைப்பவர் உயர் நற்கதி பெற அருளுகின்ற நேசனே, அன்பு பூண்டவனே. கடல் உலகினில் வரும் உயிர்படும் அவதிகள் கலகம் இணையதுள கழியவும் நிலைபெற கதியும் உனது திரு அடி நிழல் தருவதும் ஒரு நாளே. கடல் சூழ்ந்த இந்த உலகிலே தோன்றும் உயிர்கள் படுகின்ற துன்பங்களும் கலக்கங்களும் இன்னும் இத்தகையனவாய் அவ்வுயிர்க்கு உள்ளனவும் கழிந்து நீங்குதலையும் நிலைபெறும்படியான நற்கதியை பெறுதலையும் உனது திருவடி நிழல் தருகின்ற ஒரு நாள் எனக்கு கிடைக்குமா? திரிபுரம் எரிசெய்யும் இறையவர் அருளிய குமரா. திரிபுரங்களை எரித்த இறையவர் சிவபெருமான் அளித்த குமரனே. சமரபுரி தணிகையும் மிகும் உயர் சிவகிரியிலும் வடமலையிலும் உலவிய வடிவேலா. திருப்போரூரிலும் தணிகையிலும் மிகவும் உயர்ந்த சிவகிரி Pazhani யிலும் வடமலை வடவேங்கடமலையிலும் உலவுகின்ற கூரிய வேலனே. தினமும் உனது துதி பரவிய அடியவர் மனது குடியும் இரு பொருளிலும் இலகுவ. தினம்தோறும் உனது புகழ் துதிகளைக் கூறி பரவுகின்ற அடியவர் மனங்களில் குடிகொண்டும் சக்தி சிவம் என்ற இரண்டு பொருள்களிலும் அல்லது கல்விப் பொருள் செல்வப் பொருள் இரண்டிலும் விளங்குபவனே. திமிர மலமொழிய தினகரன் எனவரு பெருவாழ்வே. இருண்ட ஆணவ மலம் நீங்க ஞானசூரியன் என்னும்படி வருகின்ற பெருவாழ்வே.
அரவணை மிசை துயில் நரஹரி நெடியவர் மருகன் எனவே வரும் அதிசயம் உடையவா. ஆதிசேஷன் என்னும் பாம்பணையின் மேல் துயில் கொள்ளும் நரஹரி நரகாசுரனை பகைத்துக் கொன்றவர், நெடியவர் திருவிக்கிரம ரூபம் கொண்டவர் ஆகிய திருமாலின் மருகன் என கூறும்படி வந்துள்ள அதிசய மூர்த்தியே, அற்புதம் கொண்ட மூர்த்தியே, அமலி விமலி பறை உமையவள் அருளிய முருகோனே. அமலி விமலி மலமற்றவள், பறை உமையவள் அருளிய முருகோனே குழந்தையே, அதல விதல முதல் கிடுகிடு கிடுவென வருமயிலில் இனிதொளிர் ஷடுமயில் நடுவுற அழகினுடன் அமரும் அரகர சிவசிவ பெருமாளே. அதலம் விதலம் முதலான ஏழு உலகுகளும் கிடுகிடு கிடு என்று நடுங்கு வருகின்ற மயிலில் இனிதாக ஒளிர்கின்ற பெருமாளே, ஆறெழுத்து மந்திரத்தில் மத்தியிலே அழகுடன் பொருந்தியுள்ள ஹரஹர சிவசிவ பெருமாளே, கதியும் உனது திருவடி நிழல் தருவதும் ஒரு நாளே.
சரவண பவநிதி அருமுக குருபரம் சரவண பவநிதி அருமுக குருபரம் சரவண பவநிதி அருமுக குருபரம் எனவோதி. தமிழினில் உருகிய வடியவரிடமுறு சனன மரணமதை ஒழிவுற சிவமுறம் தருபிணி துளவரம் நமதுயிர் சுகமுறம் அருள்வாயே. கருணைய விழி பொழி ஒரு தனி முதலன வருஹரி திருமுகர் துணை கொழுமிளையவம் கவிதையமுதமொழி தருபவருயிர் பெற அருள் நேயா. கடலுலகினில் வரு முயிர்படும் அவதிகள் கலகமினையதுள கழியவும் நிலை பெற கதியும் உனது திரு வடிநிழல் தருவது மொரு நாளே. திரிபுரமேரி செய்யும் இறையவரருளிய குமர சமரபுரி தணிகையும் மிகுமுயர் சிவகிரியிலும் வட மலையிலும் உலவிய வடிவேலா.
தினமும் உனது துதி பரவிய அடியவர் மனது குடியுமிரு பொருளிலும் இலகுவ திமிரமலமொழிய தினகரனெனவரு பெருவாழ்வே. அரவணை மிசை துயில் நரஹரி நெடியவர் மருகனெனவர் மதிசயமுடையவம் அமளி விமலிபரை உமையவளருளிய முருகோனே. அதல விதல முதல் கிடுகிடு கிடுவென வறுமையில் இனி தொழிற் ஷடுமையில் நடுவூரம் அழகினுடனமரு மரஹர சிவ சிவ பெருமாளே.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஓ செய்ய. வணக்கம்.